நூறு நாள் வேலை ஐம்பது சதவீதமாக குறைப்பு, அதிர்ச்சியில் கதறும் தமிழக மக்கள். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம், அதாவது நூறு நாள் வேலை, குளத்து வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், ஒரு குடும்பத்திற்கு நூறு நாட்கள் வேலை, ஒரு நாளைக்கு சம்பளம் என்பது முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய். ஆனால் நம் கைகளுக்கு வரக்கூடிய சம்பளம் என்பது வெறும் முன்னூறு ரூபாய் தான் வருகிறது அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கோரிக்கையெல்லாம் தமிழக மக்கள் முன் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இனிமேல் ஐம்பது சதவீதமான நபர்களுக்கு மட்டும்தான் வேலை என்பது கிடைக்கப் போகிறது. மீதம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை என்பது கிடைக்காத ஒரு சூழல் என்பது உருவாக்கப்பட இருக்கிறது. அதற்குத்தான் மத்தியில் இருக்கக்கூடிய அரசு புதிதாக ஒரு திட்டத்தை அறிமுகம். எல்லாம் நம் புகைப்படம் மட்டும் எடுப்போம். அதாவது நூறு நாள் வேலையிலே நாம் இன்னைக்கு வேலைக்கு வந்திருக்கோமா இல்லையா அப்படிங்கிறத புகைப்படம் எடுத்து அதை ஒரு செயலில் அப்லோட் பண்ணுவாங்க. அந்த அப்ளிகேஷன் அப்லோட் பண்ணிவிட்டால் அன்றைய தினம் சம்பளம் என்பது நம்மளுக்கு வந்துவிடும். நம்ம அதுக்கப்புறம் வேலை செய்கிறோமா செய்கலையா அப்படிங்கிறது பணிதாள பொறுப்பு பொறுப்பாளரை மட்டும் சார்ந்தது. அந்த புகைப்படம் என்பது அப்லோட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்து வேறொரு வேலைக்கு போகக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதற்கு அது ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஓகேங்களா? அடுத்த கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா இப்ப மத்திய அரசு புதிதாக என்ன ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க அப்படின்னா கண் கருவிழியை பரிசோதனை செய்யக்கூடிய, இது தமிழகத்திலே நிறைய கிராமங்கள் நிறைய இடங்களிலே நூறு நாள் வேலை செய்யக்கூடிய அந்த இடங்களிலே இந்த கண் கருவிழியை பரிசோதனை செய்யக்கூடியது நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு. அதாவது அவர்களுடைய கண்களை பரிசோதனை, கண்களை வந்து ஸ்கேன் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு கருவி ஒன்று வச்சிருப்பாங்க. அந்த கருவியின் மூலமாக ஸ்கேன் பண்ணக்கூடிய அந்த வேலையிலே அது வந்து சரியான முறையிலே அவருடைய ஆதார் கார்டு புகைப்படத்துடன் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய சமயத்தில் இரண்டுமே மேட்ச் ஆனால் மட்டும்தான் அன்றைய தினம் அவர்களுக்கு பிரச்சனை என்ற வார்த்தையே வரும். அப்படி இல்லை அப்படின்னா அன்றைய தினம் அவர்கள் வேலைக்கு வந்திருந்தாலும் ஆப்ஷன் அப்படிங்கிற மாதிரி தான், வேலைக்கு வரல அப்படிங்கிற மாதிரி தான் அந்த அப்ளிகேஷன் கணக்கு எடுத்துக்கொள்ளும். இதன் காரணமாக அவர்களுக்கு ஏகப்பட்ட நபர்களுக்கு வேலையில்லா திண்டாட்டம் என்பது உருவாக்கப்பட இருக்கிறது. நூறு நாள் வேலையை நம்பிக்கக்கூடிய நிறைய மக்களுக்கு இந்த கண் கருவிழி பரிசோதனை செய்யக்கூடிய அந்த வேலையிலே, அதாவது கைரேகை என்பதே சரியான முறையில் விழாத நபர்கள் கூட இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் கண் கருவிழியை சோதனை செய்து பார்க்கக்கூடிய வேளையில் கண்டிப்பாக அவர்களுடைய கண் கருவிழிக்கும் ஆதார் அட்டையில் இருக்கக்கூடிய கருவிழிகளுக்கும் இடையே ஏகப்பட்ட வித்தியாசம் என்பது வரும். அதன் காரணமாக நூறு நாள் வேலை என்பது அவர்களுக்கு கிடைக்காமல் போகக்கூட அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலே உலா வருகிறது. இந்த நூறு நாள் வேலையை நம்பித்தான் ஏகப்பட்ட பொதுமக்கள் இன்று வருகிறாங்க. ஏகப்பட்ட மக்கள், வயதான நபர்கள், அதே போல வந்து எந்த ஒரு வேலைக்கும் செல்ல முடியாத இருக்கக்கூடிய நபர்கள், அந்த நபர்களுக்கெல்லாம் நூறு நாள் வேலை மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு வேலை. சம்பளம் என்பது குறைவாக இருந்தாலுமே அவர்களுக்கு அந்த வேலை செய்ததால் செய்தாதான் அவர் கண்டிப்பாக அந்த வருமானத்தை வைத்து தான் அவர்கள் ஏகப்பட்ட செலவுகளை செய்துகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட நூறு நாள் வேலையிலே வயதானவர்களுக்கு புறம் ஆப்பு வைக்கக்கூடிய விதமாகத்தான் மத்திய அரசு அடுத்த கட்ட வேலைப்பாடை பார்த்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் நூறு நாள் வேலை நீ வரக்கூடிய நாட்களிலே செய்யக்கூடிய நம்மளுடைய எண்ணிக்கை என்பது குறைக்கப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.